Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். True Value Solution நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இங்கே மேனேஜர் ஜாப் அவைலபிளாக இருக்குது. சென்னையில் இயங்கி வரும் முன்னணி நிறுவனமான True Value Solution நிறுவனமானது தற்போது திறமையான நபர்களை மேனேஜர் ஜாப்புக்கு தேடுகிறது. நீங்கள் சிறந்த தலைமைத்துவ பண்பு கொண்டவர்களா இருந்தால் உங்களுக்கான சிறந்த வாய்ப்பு தான் இந்த ஜாப். இந்த ஜாப்புக்கான லொகேஷன் சென்னை மற்றும் திருப்பூர். இந்த ஜாப்புக்கு நீங்கள் சேர தேவையான தகுதிகள்: சிறந்த தலைமைத்துவம் மற்றும் தகவல் தொடர்பு திறன், திட்டமிடுதல் மற்றும் ஒருங்கிணைத்தல் திறன், பிரச்சினைகளை தீர்க்கும் மற்றும் முடிவெடுக்கும் திறன், குழு மேலாண்மை மற்றும் பணியாளர்களை ஊக்குவிக்கும் திறன். இந்த ஜாப்புக்கு உங்களுக்கு கூடுதல் தகுதியாக கருதப்படும் ஹிந்தி மொழி தெரிந்திருக்க வேணும். உங்களுக்கு இந்த ஜாப்புக்கு இலவச உணவு மற்றும் தங்கும் வசதி அவங்களே செய்து தருவாங்க. இந்த ஜாப்பில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டரில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.